வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்து சீர் கொடுக்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழம. ஞாயிற்றுக்கிழம வந்து நாங்கள் வந்து மீன் கடை போட்டுட்டு மீன் கடையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கு பிறகு தாங்க கிளம்ப முடிஞ்சது. அவங்க வந்து 10 மணிக்கே வர சொல்லியிருந்தாங்க. எங்களுக்கு இங்கேயே பார்த்தீங்கன்னா வீட்டிலையே 11:30 ஆயிடுச்சுங்க. மீன் கடையை முடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு தாங்க எங்களால் கிளம்ப முடிஞ்சிச்சு. ஆனாலும் நாங்கள் அவங்க கிளம்புறதுக்குள்ளே சீக்கிரமே போயிட்டோம். எங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களோ, நம்மளால் லேட் ஆயிருமோ அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கரெக்ட் டயத்துக்கு நாங்கள் வந்து போயிட்டோம். நாங்கள் போகவும் அவங்க எல்லாம் ரெடியாக வந்துட்டாங்க. அப்படியே கிளம்பி போனாங்க. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஜாலி தாங்க. குட்டி பிள்ளைங்களாம் டான்ஸ் ஆடிட்டே வந்தாங்க. ஞாயிற்றுக்கிழம இந்த வாரம் வந்து ரொம்பவே ஜாலியாக தாங்க போனது. எங்கள் பாப்பாவுக்கு சீர் கொடுக்குற போகிறோம் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணமும் தான். அது மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணிட்டும் வந்தோம். இதை தாங்க எங்கள் பாப்பா கல்யாண பொண்ணு பார்த்துக்கோங்க. அம்மா வீட்டிலேருந்து கொண்டு வந்த சீரை வந்து அங்கே மௌன குரு சாமிகள் அங்கே வந்து இருக்காங்க. ஜீவசமாதி கோயில் இருக்குது. அங்கே போய் கொண்டு வந்த சீரெல்லாம் அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அந்த ஜீவ சமாதியில் போய் எல்லோரும் போய் சாமி கும்பிட்டுட்டு கொண்டு வந்த அந்த பலகாரங்கள்லாம் கொண்டு வந்திருப்போம்ல, பலகாரம், வாழைப்பழம், அரிசி, இதெல்லாம் பொண்ணு கையில் அரிசியை கொடுத்து உள்ளே போய் சாமி கும்பிட்டு வர சொன்னாங்க. சரி தம்பிங்கெல்லாம் மித்ததெல்லாம் தூக்கிக்கிட்டாங்க. பலகார பானையெல்லாம் தம்பிங்க தான், பொண்ணோட அண்ணன் தம்பிங்க தான் தூக்கணும்னு சொல்லிட்டு தம்பிங்க தூக்கிக்கிட்டாங்க. அப்படியே எல்லோரும் கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு பிறகு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டுக்கு வந்துட்டு அவளுக்கு பூர்வீக வீடு இருந்தது. அங்கே போய் கொண்டு வந்த ஜாமான்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா வாடகைக்கு இருக்கிறதுக்கு தனியாக ஒரு வீடு பிடிச்சிருக்காங்க. அங்கே தான் புது மாப்பிள்ளை வந்து கறி விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார் கொழுந்தனார். சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் நல்லா கறி விருந்தெல்லாம் நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு நல்லாவே இருந்தது சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அப்படியேவும் அங்கேயே உட்காந்து நல்லா பேசிட்டு வந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு, சிறு வயது தோழிங்க. அந்த பாப்பாவுக்கு வந்து அங்கே சொந்தக்காரங்க இருக்காங்க. அவங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. எனக்காண்டி அந்த பிள்ளை வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. எப்போ பிள்ளை வருவ, எப்போ பிள்ளை வருவேன்னு ஃபோன் மேலே ஃபோனுங்க. நம்மளையும் ஒரு ஆள் தேடுதே அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம். அப்படியே எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. பார்த்து பேசிட்டு, எவ்வளோ வளைகாப்பு வீட்டில் சாப்பிட்றாத, கறி விருந்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருந்தேன். எனக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. சரின்னு சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வெத்தலையெல்லாம் போட்டுச்சு. எனக்கு பார்த்திங்கன்னா நான் அப்போ வெத்தலை போடலை. ஆனால் எங்கள் மாமா வந்து கொஞ்சம் நேரம் கழித்து மடித்து கொடுத்தாரு. அது சரி அவர் ஆசைப்பட்றாரே அப்படின்ட்டு அதையும் போட்டுட்டு நாக்கெல்லாம் பார்த்தா நல்லா தான் செவந்திருந்துச்சு. சரி மாமாவுக்கு வந்து நம்ம மேலே நல்லா பிரியம் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பிறகு பார்த்திங்கன்னா பொண்ணுக்கு கொண்டு வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தான் கொண்டு வந்த சீரெல்லாம் இறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லி அது வரைக்கும் வண்டி வெளியிலே தான் நின்றுக்கிட்டு இருந்தது. சரி எல்லோரும் நெருக்கி சாப்பிட்டாங்க அப்படின்ட்டு மேகமும் மழை மேகம் கூடுற மாதிரியே இருந்தது. சரி கொண்டு வந்ததெல்லாம் பசங்க இருக்கும்போதே இறக்கிருவோம் அப்படின்ட்டு, பசங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து மலைக்காமல் இறக்கிடுவாங்க. பெரிய ஆளுங்கன்னா கொஞ்சம் மலைப்பாங்க சாப்பிட்டுட்டு இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு. அதனால் பசங்க இருக்கும்போதே இறக்கிருவோன்ட்டு இறக்கி வச்சாங்க தம்பிங்கெல்லாம் சேர்ந்து. எப்பா ஒரு வீட்டை கட்டிப்பார், பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்கங்க. அது உண்மைதாங்க. ஒவ்வொரு பொண்ணை பெற்றவங்களுக்கு தாங்க தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு. பாவங்க எங்கள் அத்தை மக ரொம்பவே சிரமப்பட்டு தன்னோட மகளை வந்து கட்டி கொடுத்துருக்கா. அவ அவன்னு என்னடா சொல்கிறோன்னு பார்க்காதீங்க. அவள் வந்து என்னை விட வயதில் சின்னவ தான். அவளுக்கு வந்து சீக்கிரமே கல்யாணம் ஆயிடுச்சு. சித்தப்பாவுக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம். அதனால் அவள் மக தான் அவள். அதனால தான் நான் அவ அவன்னு சொல்கிறேன். பாருங்கள் எத்தனை சீர்வரிசை கொடுத்துருக்கான்னு. அவளுக்கு வந்து ஒரு பொண்ணு ரெண்டு பையன். ஒரு பொண்ணு அப்படின்ட்டு ரொம்ப செல்லமாகவே வளர்த்துட்டு இருந்தா. மகளை நல்லா கண் கலங்காமல் மருமகன் பார்த்துக்கறணும் அப்படின்ட்டு அவளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கா. பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவள் கல்யாணம் பண்ணி போகிற வீட்லேயும் நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு இந்த வீடியோ பார்க்குற உறவுகள் அனைவரும் மனசார வேண்டிக்கோங்க. அம்மா வீட்டில் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கா. கல்யாணம் பண்ணி போகிற வீட்லையாச்சும் இனிமேல் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க நீங்கள் கும்பிட்ற சாமிக்கிட்ட, சரிங்களா? பாருங்கள், வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கட்டில், மெத்தை எல்லாமே வாங்கியிருக்காங்க. அப்புறம் இன்னொரு பழக்கமும் இருக்குங்க எங்களுக்கு வந்து. எந்த சீர் கொடுத்தாலும் ரெட்டை சீர் தாங்க கொடுக்கணும் பாத்திரத்தில். பித்தளை அண்டானா பித்தளை, சில்வரு அண்டா, பித்தளை பானை, சில்வர் பானை, அந்த மாதிரி டம்ளர் 2, தட்டு 2, கரண்டி 2, சாப்பாடு சட்டி 2, இது எல்லாமே என்னென்ன அவளுக்கு பாத்திர ஐட்டங்கள்லாம் என்னென்ன செய்கிறோமோ அது எல்லாமே ரெட்டை சீர் கொடுக்கணும் எங்களுக்கு பழக்கம். அதே மாதிரி வாங்கி கொடுத்துருக்கா. கடவுளோட அருளால் அவள் வந்து நல்லா இருக்கணும். எல்லாருக்கும் என்னோடய.